நீ எல்லாம் ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு தான் லாய்க்கு, இல்லை என்னை என்ன மாடு மேய்க்க சொல்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரியான வேர்டெல்லாம் அடிக்கடி நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டே இருப்போம். ஒரே ஒரு விஷயம், இந்த உலகத்தில் உணவு பஞ்சங்கிறது வராமல் இருக்க போகிறதில்ல. இன்றைக்கி வந்து விவசாய நிலங்கள் படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே தான் வருது. நிறைய விவசாயிகள் விவசாயத்தை விட்டுக்கிட்டு தான் வர்றாங்க. ஏன்னா போதியான விலை இல்லைங்கிறதுனால நிறைய பேர் இது என்ன தப்புங்கிற மாதிரி விவசாயத்தில் விட்டுக்கிட்டு தான் வர்றாங்க. இது என்றைக்காவது ஒரு நாள் உணவு பஞ்சம் வரும்போது தான் நமக்கு தெரியும் நம்மளுடைய நம்ம என்ன பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது தோணும். சரி, நான் இங்கே தான் உணவு இல்லையே, நம்ம எங்கேயாச்சும் வெளிநாடுலேருந்து நம்ம இறக்குமதி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சோம் அப்படின்னா அதுதான் ரொம்ப கஷ்டமான ஒன்று. நம்ம இன்றைக்கி ஒரு ஒரு கிலோ அரிசி அறுபத்தஞ்சு எழுபது ரூபாய்க்கு நம்ம வாங்குறோம் அப்படின்னா வெளிநாடுலேருந்து இறங்கும்போது ஒரு கிலோ அரிசி ரெண்டாயிரரூவா, மூவாயிரரூவா, ஐயாயிரம் கூட கொடுப்பாங்க. அது நம்ம அவங்களோட விலை நிர்ணயிக்கிறத நம்ம என்ன நிர்ணயிக்க முடியுமா? அதில் முடியாது. ஒரு லிட்டர் பால் அவன் ஆயிரம் ரூபாய் கொடுப்பான், ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பான், என்ன கலந்து கொடுக்குறானே நமக்கு தெரியாது. நம்ம என்னைக்கு இருந்தாலும் நம்மளுடைய தற்சார்பு வாழ்க்கை மட்டும்தான் நமக்கு உதவும். நான் அவர் சீமான் பேசினார், சீமான் சொல்கிறாரு அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லவே இல்லை. இது காமனாக எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். விவசாயம் ஆடு மாடு மேய்க்கிறதும் ஒரு காமன், அது வந்து ஒரு பொதுவான ஒரு விஷயம். நான் வந்து உயர் பதவியில் இருக்கேன், பெரிய அதிகாரியாக இருக்கேன், நான் பெரிய டாக்டர், இன்ஜினியர் யாராக இருந்தாலும் அதை ஒரு சிறியதாக நம்ம விவசாயம் பண்ணுறதுல ஆடு மாடு வளர்க்குறதுன்னு தவறே கிடையாது. நம்ம அதை தானே சாப்பிட்றோம், மூணு வேளைக்கு அதான் சாப்பிட்றோம். அது இல்லைன்னா நம்ம வாழ்க்கைக்கு இல்லை. விவசாயமும் ஆடு மாடும் இல்லைன்னா நம்மளுடைய வாழ்க்கையே இல்லை, முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். உயிர் எனது சாப்பாடு வேறு என்னதான் பண்ணுறது? அதனால் நம்ம வந்து இது மாதிரியான விஷயங்களை தயவு செஞ்சு பேசி பழகாதீங்க. தற்சார்பு வாழ்க்கைங்கிறது நம்ம பக்கத்தில் இருந்து நமக்கு கிடைக்கிற வரைக்கும் நல்லது. ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருந்து நம்மளுடைய உணவுப் பொருட்கள் நம்ம இறக்குமதி பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுடைய நிலைமைங்கிறது அவ்வளோதான். நம்ம கொடுத்தாலும் கொடுப்பான், கொடுக்காமலும் போயிடுவான், அவ்வளோதான். அதனால் நம்மளுடைய தற்சார்பு வாழ்க்கைங்கிறத மறக்கவே மறக்காதீங்க. இன்றைக்கி சோலார் பேனல் அப்படிங்கிறத நான் மிகப்பெரிய ஒரு தற்சார்பு வாழ்க்கையாக நினைக்கிறேன். நான் இன்றைக்கி அதை நம்ம ரொம்ப அசால்ட்டாக நம்ம நினைக்கிறோம். ஒரு அதனுடைய பெனிஃபிட் நமக்கு இன்றைக்கி கரண்ட் பில் எல்லாமே ஏறிட்டு போகுது. இன்றைக்கி ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அரிசியோட விலையோட இன்றைக்கி அதிகமாகிக்கிட்டு தான் போகுது. ஒவ்வொரு உணவுப் பொருட்களோட விலையும் அதிகமாகிக்கிட்டே போகுது. ஏன்னா அந்த அதனுடைய தயாரிக்கிற விடங்கிறது குறைஞ்சிக்கிட்டு வர்றதுனால அதனுடைய உணவுப் பொருட்களுடைய விலையும் அதிகமாகிக்கிட்டே தான் போகுது. அதனால் நம்ம நிறையா தற்சார்பு வாழ்க்கை வாழ முயற்சி பண்ணுங்க. எல்லாம் என்னால் வந்து செய்ய முடியும், விவசாயம் செய்ய முடியாது, ஆடு மாடு வளர்க்க முடியாது அப்படின்னா சப்போர்ட்டாச்சும் பண்ணுங்கள். இன்றைக்கி விலை இல்லாமல் எத்தனையோ விவசாயிகள் கொண்டு போய் கொட்டுறாங்கன்னா அதுக்கு நம்ம ஒரு சின்னதாவது சப்போர்ட் பண்ணணும். அதை விட்டுட்டு அதை வந்து இங்கே பாரு, இங்கே போய் கொட்டுறாங்க பாரு, லூசுப்பால் அப்படி இப்படின்னு சில பேர் பேசுகிறத நானே பார்த்துருக்கேன், சில பேர் கமாண்ட்லேயும் பார்த்துருக்கேன். அது தவறான விட அவங்களுக்கு எவ்வளோ வேதனை இருக்கணுங்கிறது நம்ம புரிஞ்சுக்கிறது இல்லை. அந்த ஒரு ஒரு தக்காளியாக இருக்கட்டும், ஒரு கத்திரிக்காய் உருவாக்குறதுக்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கிறது நமக்கு தெரியாது. அதனால் ஈஸியாக நம்ம சொல்கிறோம், நம்மகிட்ட பணம் கொடுக்குறோம், அதனால் கிடைக்குது நம்ம நினைக்கிறோம். ஆனால் பணம் கொடுத்தாலும் கிடைக்காம போகக்கூடிய ஒரு ஸ்டேஜ் வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? கொரோனா காலத்தில் என்ன நடந்தது? நமக்கு பணம் இருக்குது, ஏகப்பட்ட பணம் இருக்குது, ஆனால் சாப்பாடு கிடைக்குமோ கிடைக்காதோங்கிற ஒரு டவுட்டை கண்டிப்பாக அன்றைக்கி உருவாக்குச்சு. அன்றைக்கி உண்மையிலே சொல்கிறேன், விவசாயிகள் மட்டும் தான் சந்தோஷமாக இருந்திருப்பாங்க. ஏன்னா நம்ம விவசாயம் தெரியும், நம்ம விவசாயம் ஏதோ ஒன்று விவசாயம் பண்ணி விவசாயம் பண்ணி நம்மளுடைய பசியை போக்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு திருப்தியாக இருந்தவங்க விவசாயிகள் மட்டும்தான் இருப்பாங்களே தவிர மற்ற வேறு யாரும் இருந்திருக்க மாட்டாங்க. அன்றைக்கி நிறைய பேர் யோசிச்சிருப்பாங்க, பேசாமல் நம்ம ஒரு விவசாய நிலம் இருந்தால் நமக்கு எவ்வளோ பெனிஃபிட்டாக இருந்திருக்கும் அப்படின்னு அன்றைக்கி யோசிச்சிருப்பாங்க. கொரோனா முடிச்சு நம்ம மறந்துட்டோம், அவ்வளோதான். அதனால் நம்ம வந்து தற்சார்பு வாழ்க்கை அப்படிங்கிறதுக்கு இதுதான், இது பொது. இது வந்து நம்ம வந்து எல்லாரும் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். படித்தவன் படிக்காத அவன் ஏதோ ஒரு விஷயமா ஒரு மாதிரி மட்டமாக பேசுகிற மாதிரி சில விவசாய வேர்டுகள்லாம் இருக்குது. இது பொது, எல்லாரும் எல்லாரும் ஒருங்கிணைந்து பண்ணக்கூடிய ஒரு ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா அது விவசாயம். இந்த மாதிரி ஆடு மாடு இந்த மாதிரியான நம்ம காடுகளை பாதுகாக்கிறது, விலங்குகளை பாதுகாக்கிறது, ஒவ்வொரு உயிரினங்களையும் நம்ம பாதுகாக்கிறது நம்மளுடைய ஒரு ஒரு கடமை. அதில் மாற்றமே கிடையாது. அதை நம்ம மனதளவில் நம்ம வெறுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இங்கேருந்து தான் இறக்குமதி பண்ணணும். அன்றைக்கி காற்றை கூட அங்கேருந்து இறக்குமதி பண்ணுற அளவுக்குளோட போனாலும் போயிடும். தயவு செஞ்சு அந்த மாதிரியான விஷயங்களை அவாய்ட் பண்ணுங்க.